ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி காய்கறி வாங்கும்போது காய்கறி கடைக்காரரு கருவேப்பிலையை இலவசமா கொடுப்பாரு. இல்லாட்டா கூட நம்ம இலவசமா கேட்டு வாங்குறோம். இப்படி இலவசமா கிடைக்குதுங்கிறதுக்காக பல பேர் அதனுடைய பெருமையை உணர்றதே கிடையாது. பெரும்பாலான வீடுகள்ல சாம்பார்லயோ குழம்புலயோ ரசத்துலயோ நீர்மோர்லயோ இல்ல பிரியாணிலயோ தூவி விடக்கூடிய இந்த கருவேப்பிலைய நம்ம தூக்கி எறிஞ்சிடுறோம். நமக்கு அருமையான வாசனை கொடுக்கக்கூடிய இந்த கீரை இந்திய நாட்டுல எல்லா மாநிலங்களையும் பயிரிடப்படுது. உணவுப் பொருட்களுக்கு அருமையான வாசனையோ சுவையும் ருசியும் கொடுக்கக்கூடிய இந்த கருவேப்பிலையில எங்க தோன்றுச்சு அப்படின்னு தெரியாம இருந்தாலும் இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்துன்னு உலகின் பல நாடுகள்ல மக்கள் சமையலுக்கு பயன்படுத்துறாங்க. இயற்கை நமக்கு கொடுத்த சிறந்த இயற்கை மருத்துவம் இந்த கருவேப்பிலை இலை. தூக்கி எறியப்படும் இந்த கருவேப்பிலையில தாது பொருட்கள், நார்ச்சத்து, விட்டமின் சத்துக்கள்லாம் அதிகமா இருக்கு. கருவேப்பிலை இலைய கீரைகளின் ராணி அப்படின்னு அழைக்கிறாங்க. அதே போல மனமூட்டி மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் சித்த மருத்துவர்கள் சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கருவேப்பிலை இலைய பல நோய்களுக்கு பயன்படுத்தி அந்த நோய்களை குணப்படுத்தி இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த அளவுக்கு ஆச்சரியமும் பலனையும் தரக்கூடியதுதான் இந்த கருவேப்பிலை இலை. அஜீரணம், பசியின்மை, பித்த நோய்கள், பேதி, ஆறாத புண், பல்வலி இந்த மாதிரி பல விஷயங்களை இது மூலமா குணப்படுத்தி இருக்காங்க. கண்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும் பீட்டா அப்படிங்கிற ஒரு பொருள் கருவேப்பிலையில இருக்கு. இன்று உலகத்துல பெரும்பாலானவங்க உடல் பருமன், சர்க்கரை நோய், மாரடைப்பு நோய் போன்ற கொடிய நோய்களால கஷ்டப்பட்டு தங்களுடைய மதிப்பு மிக்க உயிரை இழந்துட்டு வராங்க. பரம்பரை, துரித உணவு, உடற்பயிற்சி இன்மை போன்ற காரணங்களால இந்த நோய்கள்லாம் ஏற்பட்டு நடை பிணமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு உயிரை காக்கும் உன்னத மருந்தா இந்த கருவேப்பிலையில பயன்படுறதா அமெரிக்க நாட்டின் சிகாகோ பல்கலைக்கழகம் ஆய்வு ஒண்ணு தெரிவிச்சிருக்காங்க. டெய்லி கருவேப்பிலை இலைய குறிப்பிட்ட அளவுக்கு பயன்படுத்திட்டு வர்றவங்களுடைய ரத்த சர்க்கரையோட அளவு 42% ரத்த கொலஸ்ட்ராலுடைய அளவு 30% குறைதான். பெரிய பெரிய மருத்துவர்களால சிபாரிசு செய்யப்படக்கூடிய மருந்துகள் கூட இந்த அளவுக்கு நோய்களை கட்டுப்படுத்துறது இல்ல அப்படிங்கறதும் ஆய்வு மூலமா தெரியுது. இதய நோய், புற்றுநோய் போன்றவற்றை கட்டுப்படுத்துறதுக்கு ஆஸ்திரேலிய நியூட்ரிஷன் நிறுவனம் ஒன்று ஆய்வு செஞ்சதன் அடிப்படையில கருவேப்பிலைய உணவுல பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா இதய நோய், புற்றுநோய் இதெல்லாம் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்படி அபரிவிதமான மருத்துவ குணம் கொண்ட கருவேப்பிலை இலையை தான் நம்ம ஒதுக்கி தள்ளுறோம். இனியாவது இதனுடைய பயன்களை தெரிஞ்சுக்கிட்டு உணவுல ஒதுக்காம எந்த சமையலெல்லாம் சேர்க்க முடியுதோ அதெல்லாம் இந்த கருவேப்பிலை இலையை சேர்த்து இந்த நோய்கள்ல இருந்து நம்மளை காத்துக்க முயற்சி எடுப்போம். இந்த கருவேப்பிலை இலை நிறைய நோய்களை குணப்படுத்துறதுக்கு பயன்படுதுன்னு சொன்னேன் இல்லையா? அதுல ஒரு சில நோய்களுக்கு எப்படி இதை பயன்படுத்தலாம், மருந்தா கொடுக்கலாம் அப்படிங்கறத மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரிய ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் 2 வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம்.
சில பேருக்கு வயிற்று கோளாறுகள் ரொம்ப இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுத்தம் செய்யப்பட்ட பச்சை கருவேப்பிலையிலேயே ஒரு கையளவு எடுத்துக்கிட்டு அது கூட மிளகாய் வற்றல், சிறிதளவு வெங்காயம், சிறிதளவு பெருங்காயம், துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் நல்லெண்ணெயில வறுத்து எடுத்து அம்மியில இல்ல மிக்சியில அரைச்சிட்டு புளி சேர்க்கிறவங்க வேணா புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சு அரைச்சு தாளிச்சு இறக்குனீங்க அப்படின்னா கருவேப்பிலை தொக்கு தயாரா இருக்கும். இத வயிற்று கோளாறுகளால கஷ்டப்பட்டு வர்றவங்க தினமும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா வயிற்று கோளாறுகள் எல்லாமே நீங்கி செரிமானம் நல்லபடியா இருக்கும். அடுத்ததா இளநரை நீங்கிறதுக்கான ஒரு அருமையான டிப்பை பார்க்கலாம். சுத்தப்படுத்திய கருவேப்பிலைய மை போல அரைச்சு அதை அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில சிறு வடை மாதிரி தட்டி எண்ணெயில போட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கலாம். இதை வடிகட்டி பாட்டில்ல வச்சுக்கிட்டு தினமும் தலைமுடியில தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரை கண்டிப்பா ஏற்படாது. கருவேப்பிலை இலையோட பட்டை, வேர் இது எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதுதான். கருவேப்பிலைய சட்னி மாதிரி நம்ம அரைச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கல்லீரல், மண்ணீரல், ஜீரண பைகள் எல்லாமே வலுப்பெற்று ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். அதே போல கருவேப்பிலையில சூப் போட்டு குடிக்கலாம். இட்லி பொடி மாதிரி கருவேப்பிலை இலையில கூட பொடி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே ஆரோக்கியம் நிறைஞ்சது. பல மருத்துவ பயன்களும் கொண்டது. ரத்தத்தை சுத்தம் செய்யும், புண்களை விரைவில் ஆற வைக்கும், வாய் புண்களை ஆற்றும், ஈறுகளை வலிமையாக்கும், பசியை தூண்டும், உடல் சூட்டை நீக்கும், மலச்சிக்கலை போக்கும், பித்த வாந்தியை நிறுத்தும், அஜீரண கோளாறுகளை போக்கும், சீதபேதியை நிறுத்தும், மந்தத்தை நிறுத்தும், இள நிறைய போக்கும், முடி உதிர்வதை தவிர்க்கும், குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி, மந்தம், அஜீரண கோளாறுகளை போக்கும், பித்த கிருகிருப்பை குணமாக்கும், வயிற்று இரைச்சலை நிறுத்தும், இரைப்பைக்கு நல்ல வலிமை கொடுக்கும், எலும்புகளுக்கு சக்தியை கொடுக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும், ஆயுள விருத்தி செய்யும், அஜீரண பேதியை போக்கும், மலட்டு தன்மையை போக்கும், நாக்குல ருசியை உண்டாக்கும், மயக்கத்தை தடுக்கும், கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்தும். இப்படி பல மருத்துவ பயன்கள் கொண்ட கருவேப்பிலைய இனியாவது ஒதுக்காம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பாட்டுல சேர்த்துக்க முயற்சி செய்வோம். அடுத்த தலைமுறைக்கும் கருவேப்பிலையால செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை பரிந்துரை செய்வோம். அவங்களுடைய பழக்க வழக்கங்களையும் மாற்றுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.